பொதுக்காலம் 18ஆம் வாரம் திங்கட்கிழமை. இன்றைக்கு நமக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற எரேமியா நூலிலிருந்து தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க நாமும் கேட்டறிவோம்.
அனனியாவே, கூர்ந்து கேள். ஆண்டவர் உன்னை அனுப்பவில்லை. அப்படியிருந்தும் இம்மக்கள் பொய்யை நம்பும்படி நீ செய்துவிட்டாய். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 28, இறை வார்த்தைகள் 1 முதல் 17 முடிய. யூதாவின் அரசனான செதேக்கியாவினுடைய ஆட்சியின் 4ஆம் ஆண்டு 5ஆம் மாதத்தில் அசூரின் மகனும் கிபெயோனைச் சார்ந்தவருமான அனனியா என்னும் இறைவாக்கினன் ஆண்டவரின் இல்லத்தில் குருக்கள் மற்றும் மக்கள் அனைவருடைய முன்னிலையிலும் என்னிடம் உரைத்தது. இஸ்ராயேலின் கடவுளான படைகளின் ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: பாபிலோனிய மன்னனது நுகத்தை நான் முறித்தெறிந்து விட்டேன். பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசர் இவ்விடத்தினின்று கவர்ந்து பாபிலோனுக்கு எடுத்துச் சென்றுள்ள ஆண்டவரது இல்லத்தின் கலங்கள் எல்லாவற்றையும் 2 ஆண்டு காலத்திற்குள் இவ்விடத்திற்கு திரும்ப கொண்டு வருவேன். அத்தோடு யோயாக்கிமின் மகனும் யூதாவின் அரசனுமான எக்கோனியாவையும் பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்ட யூதா மக்கள் அனைவரையும் இவ்விடத்துக்கு நான் திரும்ப கொண்டு வருவேன். ஏனெனில் பாபிலோனிய மன்னனது நுகத்தை நான் முறித்தெறிவேன் என்கிறார் ஆண்டவர். அப்பொழுது ஆண்டவரின் இல்லத்தில் நின்று கொண்டிருந்த குருக்கள் மக்கள் அனைவர் முன்னிலையிலும் இறைவாக்கினர் எரேமியா இறைவாக்கினன் அனனியாவிடம் பேசினார். இறைவாக்கினர் எரேமியா அவனை நோக்கி, ஆமேன், ஆண்டவர் அவ்வாறே செய்வாராக. நீர் உரைத்த சொற்களை ஆண்டவர் நிறைவேற்றுவாராக. ஆண்டவர் இல்லத்தின் கலங்களையும் நாடு கடத்தப்பட்டோர் அனைவரையும் பாபிலோனிலிருந்து இவ்விடத்திற்கு திரும்ப கொண்டு வருவாராக. ஆயினும் உம் செவிகளிலும் மக்கள் அனைவரின் செவிகளிலும் விழும்படி நான் உரைக்கும் இச்சொல்லை கவனித்து கேளும். உமக்கும் எனக்கும் முன்பே பண்டைய நாட்களில் வாழ்ந்த இறைவாக்கினர் பல நாடுகள் பேரரசுகளுக்கு எதிராக போர், துன்பம், கொள்ளை நோய் ஆகியவை பற்றி இறைவாக்கு உரைத்திருக்கின்றனர். நல்வாழ்வை முன்னறிவிக்கும் இறைவாக்கினரை பொறுத்தவரை அவரது வாக்கு நிறைவேறும் பொழுதுதான் ஆண்டவர் அவரை உண்மையாகவே அனுப்பியுள்ளார் என்பது தெரிய வரும் என்றார்.
அதை கேட்ட இறைவாக்கினன் அனனியா இறைவாக்கினர் எரேமியாவின் கழுத்திலிருந்த நுகத்தை பிடுங்கி முறித்தெறிந்தான். மேலும் அனனியா எல்லா மக்கள் முன்னிலையிலும், ஆண்டவர் கூறுவது இதுவே, இவ்வாறே பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசரின் நுகத்தை இன்னும் 2 ஆண்டுகளில் மக்களினத்தார் அனைவருடைய கழுத்தினின்றும் பிடுங்கி முறித்தெறிவேன் என்றான். உடனே இறைவாக்கினர் எரேமியா அவ்விடம் விட்டு அகன்றார். இறைவாக்கினன் அனனியா இறைவாக்கினர் எரேமியாவின் கழுத்திலிருந்த நுகத்தை முறித்தெறிந்த சில நாட்களுக்கு பின்னர் ஆண்டவரின் வாக்கு எரேமியாவுக்கு அருளப்பட்டது. நீ போய் அனனியாவிடம் சொல், ஆண்டவர் கூறுவது இதுவே, நீ மர நுகத்தை முறித்தெறிந்தாய், அதற்கு பதிலாக இரும்பு நுகத்தை செய்து கொள்வாய். ஏனெனில் இஸ்ராயேலின் கடவுளாகிய படைகளின் ஆண்டவர் கூறுகிறார், இந்த மக்கள் இனத்தார் அனைவரின் கழுத்தில் இரும்பு நுகத்தை வைத்துள்ளேன். ஆதலால் அவர்கள் பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசருக்கு அடிபணிந்து பணிவிடை செய்வார்கள். காட்டு விலங்குகளையும் அவனிடம் ஒப்புவித்திருக்கிறேன். அப்பொழுது இறைவாக்கினர் எரேமியா இறைவாக்கினன் அனனியாவிடம் கூறியது, அனனியாவே, கூர்ந்து கேள், ஆண்டவர் உன்னை அனுப்பவில்லை. அப்படியிருந்தும் இம்மக்கள் பொய்யை நம்பும்படி நீ செய்துவிட்டாய். எனவே ஆண்டவர் கூறுகிறார், இதோ நான் இவ்வுலகினின்றே உன்னை அனுப்பி வைக்கப் போகிறேன். ஆண்டவருக்கு எதிராக மக்கள் கிளர்ச்சி செய்யுமாறு நீ போதித்ததால் இந்த ஆண்டிலேயே நீ சாவாய். அவ்வாறே அதே ஆண்டு 7ஆம் மாதத்தில் இறைவாக்கினன் அனனியா மாண்டான். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 119. ஆண்டவரே, எனக்கு உம் விதிமுறைகளை கற்பியும்.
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 பொய் வழியை என்னை விட்டு விலக்கியருளும். உமது திருச்சட்டத்தை எனக்கு கற்றுத்தாரும். என் வாயினின்று உண்மையின் சொற்கள் நீங்க விடாதேயும்.
ஏனெனில் உம் நீதி நெறிகள் மீது நான் நம்பிக்கை வைத்துள்ளேன்.
ஆண்டவரே, எனக்கு உம் விதிமுறைகளை கற்பியும்.
அல்லேலூயா, அல்லேலூயா. மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தை முதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 14ஆம் பிரிவு, வார்த்தைகள் 22-36 முடிய. அக்காலத்தில் இயேசு கூட்டத்தினரை அந்த இடத்திலிருந்து அனுப்பி கொண்டிருந்தார். அப்பொழுது சீடரையும் உடனே படகேறி தமக்கு முன் அக்கறைக்கு செல்லுமாறு அவர் கட்டாயப்படுத்தினார். மக்களை அனுப்பிவிட்டு அவர் தனியே இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலையின் மேல் ஏறினார். பொழுது சாய்ந்த பிறகும் அங்கே அவர் தனியே இருந்தார். அதற்குள் படகு கரையிலிருந்து நெடுந்தொலை சென்றுவிட்டது. மேலும் எதிர்காற்று அடித்து கொண்டிருந்ததனால் அலைகளால் படகு அலைக்கழிக்கப்பட்டது. இரவின் 4ஆம் காவல் வேளையிலே இயேசு அவர்களை நோக்கி கடல் மீது நடந்து வந்தார். அவர் கடல் மீது நடப்பதைக் கண்ட சீடர் கலங்கி, ஐயோ பேய் என அச்சத்தினால் அலறினர். உடனே இயேசு அவர்களிடம் பேசினார். துணிவோடு இருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்றார். பேதுரு அவருக்கு மறுமொழியாக, ஆண்டவரே, நீர்தாம் என்றால் நானும் கடல் மீது நடந்து உம்மிடம் வர ஆணையிடும் என்றார். அவர் வா என்றார். பேதுருவும் படகிலிருந்து இறங்கி இயேசுவை நோக்கி கடல் மீது நடந்து சென்றார். அப்பொழுது பெரும் காற்று வீசியதைக் கண்டு அஞ்சி அவர் மூழ்கும்போது, ஆண்டவரே, என்னை காப்பாற்றும் என்று கத்தினார். இயேசு உடனே தன்னுடைய கையை நீட்டி அவரை பிடித்து, நம்பிக்கை குன்றியவனே, ஏன் ஐயம் கொண்டாய் என்றார். அவர்கள் படகில் ஏறியதும் காற்று அடங்கியது. படகில் இருந்தோர் இயேசுவை பணிந்து, உண்மையாகவே நீர் இறைமகன் என்றனர். அவர்கள் மறுகரைக்கு சென்று கெனேசரேத்து பகுதியை அடைந்தார்கள். இயேசுவை யாரென்று அறிந்துணர்ந்த அந்த இடத்து மக்கள் சுற்றுப்புறமெங்கும் ஆள் அனுப்பி எல்லா நோயாளர்களையும் அவரிடம் கொண்டு வந்தனர். அவரது மேலுடையின் ஓரத்தையாவது அவர்கள் தொட அனுமதிக்குமாறு அவரை வேண்டினர். தொட்டவர் யாவரும் நலமடைந்தனர்.
கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கே புகழ்.
நல்ல அற்புதமான ஒரு உரையாடலைத்தான் நாம் இன்றைக்கு வாசிக்க கேட்டிருக்கின்றோம். அதாவது ஆண்டவர் அற்புதத்தை செய்தார் என்பதை கண்டார்கள். அப்பம் பிட்டு அங்கு கொடுக்கப்பட்டது என்பதனை நாம் பார்க்கின்றோம். அப்படி அப்பம் பிட்டு கொடுக்கப்பட்ட பின்னர் ஆண்டவர் அந்த சீடர்களையெல்லாம் தனக்கு முன்பாக அனுப்பிவிட்டார். மக்கள் கூட்டத்தினரையும் அந்த இடத்திலிருந்து அவர் அனுப்பிவிட்டார். அனுப்பிய பின்னர் ஆண்டவரோ இறைவேண்டல் செய்வதற்காக தனித்திருந்தார். தனி ஜபம் என்பதை நாம் பார்க்கின்றோம். அதை ஆண்டவர் இயேசுவினுடைய வாழ்விலும் நாம் பார்க்கின்றோம். தனி ஜபம் செய்து தன்னுடைய தந்தையோடு உரையாடி வல்லமையை பெற்றார் என்பதையும் நாம் அறிய பார்க்கின்றோம். இத்தகைய இந்த தனி ஜபத்திலே ஆண்டவர் எண்ணற்ற நன்மைகளை அவர் பெற்றுக்கொண்டதனாலேயே அவருடைய வாழ்வு மிகச் சிறப்புடையதாக இருந்தது என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இருக்க இயலாது என்பதனை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இத்தகைய இறை வேண்டல் செய்த பின்னர் அவரோ அங்கு நடந்து செல்லுகின்றார் கடல் மீது. இதை பார்த்த அந்த தூதர்களோ அவர்கள் ஐயோ பேய் என்று அலறுகின்றார்கள். பேதுரு ஆண்டவரிடம் நானும் இவ்வாறு நடக்கட்டுமா என்று கேட்டபோது ஆண்டவரோ நடந்து வா என்று சொன்னார். அந்த கடல் பெரும் காற்று வீசிக்கொண்டிருந்த சூழலிலே அவர் மூழ்க போகும்போது ஆண்டவர் தன்னுடைய கரங்களை கொடுத்து அவரை எழுப்பிவிட்டு அவரை காப்பாற்றுகின்றார். நம்பிக்கை குன்றியவனே ஏன் ஐயம் கொண்டாய் என்று அவர் கேட்கின்றார். கிறிஸ்து இயேசுவிலே அன்பிற்கினியவர்களே, எண்ணற்ற நன்மைகளை அவர் சந்திக்கின்றார் என்ற போதிலும் அவர் ஐயம் பெற்றவராகவே இருக்கின்றார். அந்த அச்சத்தாலேயே நம்பிக்கையிலே அவர் தளர்ந்தும் போகின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். வாழ்விலும் நாம் ஒவ்வொருவருமே எண்ணற்ற நன்மைகளை நாளும் பெற்றுக்கொண்டே இருக்கின்றோம். இருந்த போதிலும் பெரும் காற்று போன்ற துன்ப துயரங்கள் நம்மிலே வீசுகின்ற பொழுது நாமும் இப்படிப்பட்ட சூழலிலே நம்பிக்கையிலே தளர்ந்து ஐயையோ ஆண்டவரே நாங்கள் மூழ்கி போகின்றோமே என்று சொல்லி நாமும் கதறுகிறோம். அவர் இருக்க எனக்கு என்ன பயம் என்கின்ற அந்த மன துணிவை நாம் வாழ்வில் பெற்றுக்கொள்ளவே இன்றைக்கு அழைக்கப்படுகின்றோம் என்பதனைத்தான் இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்துகின்றது. எத்தகைய பெரும் காற்றை கூட இறையாதே, சும்மா இரு என்று அதட்டியவர் என்பதை நாம் பார்க்கின்றோம். அப்படி அதனை அதட்டி நிறுத்த அவரால் கூடுமாயேயானால், கடல் மீது நானும் வர எனக்கு வாய்ப்பளியும் என்று கேட்ட பேதுருவை நடந்து வா என்று அவர் சொன்னார் என்று சொன்னால், நம்முடைய வாழ்விலும் இத்தகைய நல்ல மேலான அற்புதங்களை ஆண்டவர் காணச் செய்வார் என்கின்ற அந்த மன உறுதியை நாமும் நம்முடைய வாழ்விலே பெற்றுக்கொள்ள விழைவோம். எரேமியா இறைவாக்கினருடைய அந்த நூலிலே நாம் இன்றைக்கு வாசிக்க பார்க்கின்றோம். பொய் பேசி திரிந்த அந்த மனிதனை ஆண்டவர் வாழ்வுக்கு இல்லாது அவரை எடுத்துக்கொள்கின்றார் என்பதை பார்க்கின்றோம். வாழ்விலே பொய்யான காரியங்களை நம்மிடமிருந்து அகற்றிவிட்டு, போலியான காரியங்களை நம்மிடமிருந்து துரத்திவிட்டு, ஆண்டவருக்கு உகந்த நல்லதொரு வாழ்வை நாம் ஒவ்வொருவருமே சுதந்திரித்து கொள்ள அருள் கேட்போம். ஆண்டவருடைய ஆசீர் எந்நாளும் நம்மோடு தங்குவதாக. எம்மோடு இணைந்திருங்கள் நேயர் பெருமக்களே. இறை வார்த்தையை கேட்டறிந்து வாழ்வாக்குவோம். அந்த வாழ்வு நமக்கு நிலை வாழ்வை சுதந்திரித்து தரும். ஆமென்.